வாழ்க வளமுடன். நல்லவும் அன்றோர் தீயவும் நாடி நவை தீர சொல்லவும் வல்லீர் காரியம் நீரே. துணிகிற்பீர் வெல்லவும் வல்லீர் மீளவும் வல்லீர் மிடல் உண்டேல் கொல்லவும் வல்லீர் தோல்வழி என்றும் குறையாதீர். இன்றைய நாள் 16/2/2019, விளம்பி வருடம் மாசி மாதம் 4ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சனிக்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மேல்நோக்கு நாள். ராகுகாலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:34. கரணம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று காலை 7:22 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3:41 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் மூலம் பூராடம். மருத்துவ குறிப்பு: கொய்யாப்பழம் அதிகமாக சாப்பிட்டு வர இரத்த கொதிப்பு சீராகும்.
மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் வெற்றிகள் அடைவீர்கள். இடம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். நல்ல எண்ணங்கள் உருவாகும். தேவையற்ற பயணங்கள் ஏற்படலாம். கடன் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி வெற்றிகள் கிடைக்கும். பரணி சிந்தனைகள் அதிகமாகும். கிருத்திகை நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தன வரவுகளால் சந்தோஷம் அடைவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான நிலை ஏற்படும். புதுவித அனுபவங்களை கையாளும் போது வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரிகளால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். படிப்பில் மாணவர்கள் வளமான முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை நெருக்கம் அதிகமாகும். ரோஹிணி மேன்மையான நாள். மிருகசிரிஷம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரம் தொடங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். அதனால் பெரிய மனிதர்களின் நட்புகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாகனங்களால் வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிருகசிரிஷம் நல்லது நடக்கும். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, பரம்பரை சொத்துக்களால் சில செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். திடீர் அதிர்ஷ்டத்தால் பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையுடன் பேசுவது நல்லது. உதவிகள் கிடைக்கப்பெற்று வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் செலவுகள் ஏற்படும். பூசம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆயில்யம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தன வரவுகள் அதிகமாகும். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. நினைத்த காரியத்தை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மகம் தேகநலனில் அக்கறை தேவை. பூரம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வளமான முன்னேற்றம் அமையும். சந்தோஷமாக இருப்பீர்கள். உதவிகள் கிடைக்கப்பெற்று புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தின் மூலம் பிரபலமடைவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு வேலையில் நல்ல பெயர் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் சிறப்பான நாள். சித்திரை நல்ல பெயர் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கு வளமான நாளாக அமைகிறது. வீட்டில் உள்ளவர்களிடம் நெருக்கம் அதிகமாகும். ப்ரமோஷன் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் செய்யும் நல்ல செயல்களால் புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். சித்திரை வளமான நாள். சுவாதி நெருக்கம் அதிகமாகும். விசாகம் புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, பணிபுரியும் இடத்தில் உங்களின் வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. வேலை செய்யும் இடங்களில் ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. வியாபார பயணங்களால் சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொறுமையுடன் பேசுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் நல்லது நடக்கும். அனுஷம் ஜாக்கிரதையாக இருக்கவும். கேட்டை சந்தோஷமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தேக நலனில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து நல்லது நடக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். தாங்கள் கொண்டு செல்லும் பொருட்களின் மீது கவனமாக செயல்படுவது நல்லது. உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அனைவரிடமும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். பூராடம் தேகநலன் சீராகும். உத்ராடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகளால் வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உதவிகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். மனதில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் மனக்கவலைகள் ஏற்படலாம். வழக்குகள் சாதகமாவதற்கு சில தடைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். உத்ராடம் வருமானம் கூடும். திருவோணம் வளமான நாள். அவிட்டம் தடைகள் ஏற்படலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி.
ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, தலைமை பதவிகள் வகிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுவீர்கள். தகப்பனாரை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். தேகநலனில் அக்கறை தேவை. வேலை தொடர்பான பயணங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் ப்ரமோஷன் கிடைக்கும். சதயம் ஆதரவுகள் அதிகமாகும். பூரட்டாதி பயணங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, பேச்சு திறமையால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். மன வலிமையுடன் செயல்பட்டு புதுவித விஷயங்களை வெற்றி காண்பீர்கள். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படலாம். பிராணிகளால் வருமானம் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தேகநலன் சீராகும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி நினைத்தது நடக்கும். உத்திரட்டாதி வருமானம் கூடும். ரேவதி வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.